கோடிகளை கொட்டி அந்த 25 வயது அறிமுக வெளிநாட்டு ஸ்பின்னரை வாங்க csk திட்டம். நல்ல முடிவு. ipl 18வது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் யாரை தக்க வைப்பது, யாரை விடுவிப்பது என்பது குறித்து அனைத்து அணிகளும் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றது. ipl 18வது சீசனுக்கான மெகா ஏலத்திற்கு முன் 6 வீரர்கள் வரை தக்க வைக்க வேண்டும் என பல அணிகள் கோரிக்கை வைத்த போதும் 4 வீரர்களை மட்டுமே தக்க வைக்க அனுமதி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, மகேந்திர சிங் தோனி, சிவம் துபே ஆகிய 4 வீரர்களில் மூவரையும் வெளிநாட்டு வீரர்கள் பிரிவில் ரச்சின் ரவீந்திரா, பதிரானா அல்லது டிவோன் கான்வேவை தக்க வைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருக்கும் வெளிநாட்டு ஸ்பின்னர்கள் மகேஷ் தீக்ஷனா, மொயின் அலி, மிச்சல் சாண்டனர் ஆகிய 3 பேரையும் கழற்றிவிட csk முடிவு செய்துள்ளது. இந்த 3 ஸ்பின்னர்களுக்கு மாற்றாக இலங்கையைச் சேர்ந்த பேட்டிங் ஆல்ரவுண்டர் கமிந்து மெண்டிஸை வாங்க csk முடிவு செய்துள்ளதாகவும் இவருக்காக அதிக தொகையை செலவு செய்யவும் தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்டில் விளையாடிய கமிந்து மெண்டிஸ் 8வது இடத்தில் களமிறங்கி ரன்களை குவித்தார். மேலும் பந்து வீச்சிலும் சிறப்பாக செயல்படக்கூடியவராக இருப்பதால் இவரை வாங்க csk திட்டமிட்டுள்ளது. csk ஏற்கனவே மதிச பதிரானாவை வாங்கி அவரை வளர்த்துவிட்டது. இதேபோல 25 வயதாகும் கமிந்து மெண்டிஸை வாங்கி அவரை வளர்த்துவிட தோனி விரும்புவதாக தெரிகின்றது. இவருக்கு வயது குறைவு என்பதால் சிஎஸ்கேவிற்காக அதிக போட்டிகளில் விளையாட முடியும். ஒரு அணி எத்தனை வீரர்களை தக்க வைக்க வேண்டும் என்பது குறித்து இவ்வார இறுதியில் BCCI அறிவிக்க உள்ளது. 4 வீரர்களை தக்க வைக்க அனுமதி கிடைக்குமா அல்லது 6 வீரர்களை தக்க வைக்க அனுமதி கிடைக்குமா என்பது பெரிய ட்விஸ்டாக உள்ளது. 4 வீரர்களை மட்டும் தக்க வைக்க வேண்டும் என்றால் சிஎஸ்கேவில் தோனியை தக்க வைப்பது மிகவும் கடினம். அன்கேப்டு வீரர் இடத்தில் இந்திய அணிக்காக 5 வருடங்கள் வரை விளையாடாத வீரரை சேர்த்துக் கொள்ளலாம் என்று BCCI அறிவித்தால் மட்டுமே தோனியை csk தக்க வைக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது.